உங்களுக்கும் எனக்கும் இந்த திருச்சபைக்கு ஆண்டவர் கொடுக்கிற மிக முக்கியமான ஆசீர்வாதங்கள் ஒண்ணு என்ன தெரியுமா? 2000 வருஷமா, இன்னும் சொல்ல போனா 4000 வருஷமா ஆதாம்ல இருந்து அத்தனை பேர் இந்த கேள்வி கேட்பாங்க, ஆண்டவர் உம்முடைய நாமம் என்ன? அந்த சிம்சோட அம்மா கேட்கும், உன் நாமம் என்ன? மோசே கேட்பாரு, உன் நாமம் என்ன? யாக்கோபு கேட்பாரு, உம்முடைய நாமம் என்ன? அத்தனை பேருக்கும் அதை ஏன் கேட்பானேன்? அது அதிசயம், அது அதிசயம், அது அதிசயம் சொன்ன ஆண்டவர் 4000 வருஷம் கழிச்சு அந்த வல்லமையுள்ள மகத்துவம் உள்ள மேலே வானம் கீழே பூமி அத்தனை பேரும் நடுநடுங்கக்கூடிய மகத்துவம் உள்ள அந்த நாமமாகிய இயேசு என்கிற நாமத்தை உன் கையிலே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம இயேசுங்கிற நாமத்துடைய பவர் தெரியாம இருக்கிறோம். ரொம்ப கேஷுவல் ஆயிட்டோம். இயேசு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லி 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 அந்த இயேசுங்கிற நாமத்துடைய பவர் நமக்கு தெரியல. இந்த நாமத்துக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு. வானத்தையும் அசைக்கும், பூமியையும் அசைக்கும், காற்றையும் நிறுத்தும், கடலை அடக்கும், பிசாசை நடுநடுங்க பண்ணும். அத்தனைக்கும் மேலான நாமத்தை நம் கையிலே கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறாரு. ஆனா இயேசு நாமத்துல சொல்லி பாருங்க, கேட்பாங்க. மனுஷன் கேட்பான், பிசாசு கேட்கும், காற்று கேட்கும், கடல் கேட்கும், அத்தனையும் கேட்கும். காரணம் அந்த நாமத்துக்கு அப்படி ஒரு வல்லமை உண்டு. நீங்க இனிமேல் அந்த நாமத்தை யூஸ் பண்ணி பாருங்க. வியாதியா பலகீனமா அந்த நாமத்தை சொல்லி பாருங்க. பிரச்சனை வரும்போது சொல்லி பாருங்க, இயேசுவின் நாமத்துல சொல்றேன்னு போகும், நடக்கும். ஏன்னா அந்த நாமத்துக்கு அப்படி ஒரு பவர் உண்டு.